Sir, sani chandran punarpoo dhosham அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க, அப்படின்னா என்ன சார்?
புணர்ப்பு தோஷம் என்பது வேறு வேறு விஷயத்தில் நன்மையும் செய்து தீமையும் செய்த தவிர திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல மிகப்பெரிய குழப்பமாக. அதாவது வந்துங்க ஜோசிக்காரங்க உங்களை ரொம்ப குழப்புறாங்க. என்னன்னா இந்த வீட்டில் இருந்தால் அனுகூலம், இத்தனாவது வீட்டில் இருந்தால் அனுகூலம், இவர் பார்த்தா அனுகூலம்னு சொல்லி சரியா புரிஞ்சுக்கணும். நமது வாழ்க்கை என்பது குரு சனி சேர்ந்துருக்கிறவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா எந்த வேலை கொடுத்தாலும் பெர்ஃபெக்டாக செய்வாங்க. ஒரு வேலையை முடிச்சுட்டு தான் போவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஒரு வேலையை கொடுத்துட்டு அவர் வேலை சூப்பராக இருக்குன்னு சொன்னால் ஜாதகத்தில் இருந்தால் பெஸ்ட்டு இணைவு அப்படின்னு நான் சொல்லணும்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் குடும்பத்தில் கோயில் கட்டுறது, பூசாரி வேலை பார்க்கறது, கருப்பு கயிறு கட்டிட்டு அலையிறது, ஒரு பத்து பாஞ்சு கலர் கலராக கயிறு கட்டிக்கிறது, இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல போட்டா க பர்சு திறந்தோம்னா நிறைய சாமி போட்டாவாக இருக்கும். இந்த மாதிரி ஆளுகள்லாம்.
aalayam selveer நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல நம்ம கூட raja nadi k parthiban sir இணைஞ்சிருக்காங்க, பேசலாம். வணக்கம்
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார். sani chandran punarpoo dhosham அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க, அப்படின்னா என்ன சார்?
புணர்ப்பு தோஷம் அது பேர். பொதுவாக சில தோஷங்கள் அப்படிங்கிறதும் யோகங்கள் அப்படிங்கிறதையும் ஜோசிக்காரங்க ரெண்டு கிரகங்கள் சேர்ந்துருக்கிறத தோஷம்ன்ற வார்த்தையிலையும் இணைவுகளை யோகம்ன்ற வார்த்தையிலையும் பேசுகிறாங்க. இந்த சனி சந்திரன் அப்படிங்கிறத இணைவு வந்து புணர்ப்பு தோஷம்னு சொல்கிறாங்க. இது வந்து கல்யாணம் பார்க்க போகிறப்ப, பொருத்தம் பார்க்க போகிறப்ப பார்ப்பாங்க. இந்த கல்யாண வாழ்க்கையை கெடுக்கும் புணர்ப்பு இருந்தால் நிறைய நிம்மதி இல்லாமல் போயிடும் ஒன்று. அதுக்கப்புறமா வந்து இருக்கிறதே ஸ்பீடான கிரகம் சந்திரன், இருக்கிறதே ஸ்லோவான கிரகம் சனி. இந்த ரெண்டும் சேரும் பொழுது சிந்தனைகள் ஒரு பக்கமாகவும் செயல்கள் ஒரு பக்கமாக அப்படி கான்ட்ரவர்சியாக இருக்கும். அதனால் அவங்களுடைய எல்லா பிரச்சனைக்குமே அது ஒரு காரணமாக இருக்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை. இது வந்து திருமண வாழ்க்கை கெடுக்குதுன்ற நம்பிக்கை ஜோசியத்துக்குள்ளே இருக்கே தவிர அப்படி எதுவும் உண்மை இல்லை. சனி சந்திரன் என்பது தொழில் ரீதியான மாற்றங்கள், தொழில் ரீதியான பயணங்கள், வெளிநாடுகளில் பயணம் செய்யக்கூடிய அமைப்பு, பொதுவாக குடும்பத்தை பிரிந்திருக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்களை செய்யும். அதே போல் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போயிட்டு போயிட்டு வருவாங்க. அப்புறமா அந்த மெரைன் இன்ஜினியரிங் பண்ணுவாங்க. இது மாதிரி அடிக்கடி குடும்பத்தை பிரிந்திருக்கக்கூடிய அமைப்பு வந்து சனி சந்திரன்றதுனால இது வந்து குடும்பத்துக்கு செட் ஆகாதுன்ற மாதிரி ஒரு முடிவில் வந்து இதுக்கு ஒரு தோஷம்னு சொன்னானே தவிர இது வந்து இந்த ராகு தோஷம், செவ்வாய் தோஷம் இது போல ஒரு தோஷமாக இது பாவிக்கப்படுவது வந்து இது ஏற்புடையதல்ல. இது ஏதோ யாரோ ஒருத்தங்க தப்பாக சொல்ல போய் அதை தொடர்ந்து மக்கள் ஜோசிக்காரங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க தான் பார்க்கணுமே தவிர இது ஒரு ஜாதகத்தில் சனி சந்திரன் இருந்து அது புணர்ப்பு தோஷம் ஜோசிக்காரங்க சொன்னாங்கன்னா அதற்கும் திருமணத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதை நம்பவும் தேவையில்லை, அதை பற்றி குழப்பிக்கவும் தேவையில்லை. எனவே புணர்ப்பு தோஷம் என்பது வேறு வேறு விஷயத்தில் நன்மையும் செய்து தீமையும் செய்த தவிர திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல மிகப்பெரிய குழப்பமாக அதை எடுத்துக்க தேவை.
கண்டிப்பா சார். இந்த தோஷம் இருக்கிறவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் சார்? விட்டு கொடுக்குற மனப்பான்மை அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க.
இந்த புணர்ப்புக்கும் இந்த விட்டு கொடுக்குற தன்மைக்கும் இதுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. புணர்ப்பு என்பது பொதுவாக ஜாதகருடைய சிந்தனையினுடைய வேகத்தை கூறுவது.
கொஞ்சம் அந்த நிதானமான போக்கை கூறுவது, அதுக்கப்புறம் தொழில் சம்பந்தமான விஷயம் சொல்றதே தவிர இது வந்து திருமணத்துக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லைன்றதுனால ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை.
பொதுவாக இவங்க உயர் பதவிகள்லாம் அதிகமாக இருப்பாங்க.
இல்லைங்க, இது இது பொதுவாக ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையை பற்றி மொத்த விஷயத்தையும் இதுக்குள்ளே கொண்டு வந்து இணைச்சிக்க முடியாதுங்க. நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேனே, ஒரு ஜாதகத்தில் சந்திரன் என்பது ஜாதகருடைய மனோநிலையையும் எண்ண ஓட்டங்களையும் கூறுவது. சனி என்பது ஜாதகருடைய தொழில் மற்றும் ஜீவனத்தை கூறுவது. இப்போ இந்த தொழில் ஜீவனம் என்பது தினமும் காலியாகக்கூடிய, ஸ்பீடாக மூவ் ஆகக்கூடிய அல்லது சேஞ்ச் ஆகிட்டே இருக்கக்கூடிய அந்த மாதிரி விஷயங்களை ஒரு தொழில் பண்ணுவார் அப்படிங்கிறதும், இவருடைய சிந்தனை எப்போதும் நிதானமாக ரொம்ப சுலோவாக இருக்கும் அப்படிங்கக்கூடிய இந்த ரெண்டு விஷயத்தை மட்டுமே இந்த சனி சந்திரனுடைய இணைவு புனர்ப்பு தோஷம் குறிப்பிடுமே தவிர, இவர் உயர் பதவிக்கு போவாரா, இவர் பொதுவாக இவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இவருடைய வாழ்க்கை திறமை எப்படி இருக்கும்னு சொல்லி இந்த ரெண்டு கிரகங்களை வச்சு எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாது. அதனால் வந்து சனி சந்திரன் என்பது பியூரா சொல்லணும்னா சனி என்பது தொழிலையும் சந்திரன் என்பது எண்ணங்களையும் கூறுவதால் இதை பற்றி விவரிக்கக்கூடிய இந்த அமைப்பு தான் இந்த யோகம் இந்த யோகம் அல்லது தோஷமே தவிர மற்ற எந்த திருமண பந்தங்களை பற்றி இது கூறுவது அல்ல. ஓகேங்களா?
குருவும் சனியும் சேர்ந்து இருந்தா என்ன மாதிரியான பலன்?
குரு சனியுமே பிரம்மகத்தி தோஷம் தான் சொல்றாங்க ஜோசியத்தில். இந்த பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லி அது வந்து நிறைய துன்பங்களை கொடுக்கும், நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும்னு சொன்னாலும் கூட அப்படி எதுவும் கொடுக்கறது இல்லை. குரு சனி ரெண்டும் சேர்ந்திருப்பது எப்படி நம்ம சனி சந்திரன் பார்த்தோமோ அதுபோல் அந்த குரு சனி என்பது, சனி என்பது ஜீவனத்தையும் குரு என்பது ஜாதகருடைய மனோநிலைன்றதை தவிர்த்துட்டு ஜாதகருடைய குணம், ஜாதகருடைய ஆட்டிடியூடு, ஜாதகருடைய அந்த அவர் யார் அப்படிங்கக்கூடிய அந்த பர்சனாலிட்டியை பற்றி சொல்றதுனால இது இதை போல இது இதை போல இருக்கும்போது ஜாதகர் எப்பவுமே ஒர்க்கஹாலிக்காக இருப்பார். இந்த ஒரு தட்டை வேலை கொடுத்தோம்னா வேலைன்னா வெள்ளைக்காரனா இருப்பான்ற மாதிரி ஒரு பழமொழி மாதிரி இவனுடைய இந்த இந்த குரு சனி சேர்ந்துருக்கிறவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா எந்த வேலை கொடுத்தாலும் பெர்ஃபெக்டாக செய்வாங்க. ஒரு வேலையை முடிச்சுட்டு தான் போவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஒரு வேலையை கொடுத்துட்டு அவர் வேலை சூப்பராக இருக்குன்னு சொன்னால் சம்பளம் வாங்காமல் கூட வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ ஒர்க்கஹாலிக்காக இருக்கிறது என்ன சொன்னால் வித்தை கர்வம்னு சொல்லுவாங்க. தான் வேலையை பற்றி எவனாச்சும் உயர்வாக பற்றி பேசிட்டான்னா அவனுக்கு எட்டத்தை வேணாலும் விட்டு கொடுப்பாங்க. ஏதாச்சும் வேலையை பற்றி ஏதாச்சும் குறைவாக பேசிட்டான்னா அவனுக்கு விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி இவங்க அவன் அவங்கள வந்து நிரூபிக்க ட்ரை பண்ணுவாங்க. அதே போல் நிறைய இடங்கள்ல வந்து தூக்கி போட்டு போகிறது. இந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை ஜாப் இருக்கும், கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க, எம்ப்ளாயிஸாக இருப்பாங்க. உயர் பதவியில் இருக்கவங்க ஏதாச்சும் பேசிட்டாங்கன்னா சட்டை கழட்டி யூனிஃபார்ம் கழட்டி தூக்கி போட்டு போகிறது, ஷூ கழட்டி டேபிளில் வச்சுட்டு போகிற மாதிரி ரொம்ப ஒரு தான் அப்படிங்கக்கூடிய அந்த கர்வம் தொழிலில் மட்டும் இருக்கும். இந்த இந்த குணம் வந்து இவங்களை ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே இவங்களை ஒரு அதுக்குன்ற ஒரு யூனிக்கான நபராக மாற்றுது ஒன்று. இந்த குரு சனி இணைஞ்சிருக்கவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா சிறு வயதிலேயே குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு அல்லது சிறு வயதிலேயே தொழிலுக்கு போகக்கூடிய வேலைக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த குரு சனி சேர்ந்திருக்கவங்க உறவுகளோட பெருசாக அட்டாச் ஆக மாட்டாங்க. அத்தை சித்தி மாமா யாரையும் பெருசாக கூப்பிட மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல, தான் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நிறைய சர்க்கிளில் வந்து நிறைய நட் நட்புகள் இருக்கும். அந்த நட்புகள் கடைசி வரைக்கும் உதவுவாங்க அப்படிங்கிறதும், இந்த குரு சனி யாருக்கு இருந்தாலும் அவங்க முடிவு பண்ணிக்கலாம், இந்த பையன் வச்சு நான் நாளைக்கு பெருமைப்பட போகிறேன். இப்போ குருசனி இருக்கிறவங்களுடைய அப்பா அம்மா வந்து இந்த பையன் என்னுடைய பையன் சொல்லி பெருமைப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உயரத்துக்கு வந்துருவாங்க. எனவே குருசனி என்பது ஒரு ஜாதகத்தில் இருந்தால் பெஸ்ட் இணைவு அப்படின்னு நான் சொல்லணும்னா என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் குருசனி இணைவு தான். இந்த குருசனி இணைவு இருந்துச்சா எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல, வாழ்க்கையில் அடிச்சு மேலே வந்துருவாங்க. அதாவது ஒரு ஒரு படத்தில் கவுண்டமணி சொன்ன மாதிரி பிச்சைக்கார சங்க தலைவர்களே அப்படின்ற மாதிரி அவர் எந்த பிச்சை எடுக்க போனால் கூட அவர் வந்து தலைவராக தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி எந்த இடத்துல விட்டாலும் அந்த ரோலுக்கு வந்துடுவாங்க. ஒன்று, இவங்களுடைய கல்வி தகுதி அல்லது இவங்களுடைய தகுதிக்கு த மீறிய பொறுப்புகளை இவங்க வகி வகிப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர் அந்த டிப்ளமோ படிச்சிருப்பார், ஒரு அஞ்சு இன்ஜினியரை மேய்க்கிற அளவுக்கு வந்து நிற்பார் கம்பெனிகளில். இந்த மாதிரி ஒரு தன்னுடைய தகுதியையும் தாண்டிய அறிவுகள், படிப்பையும் தாண்டிய அறிவுகளை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அப்ளை பண்ணுறது, மேனேஜ் பண்ணுறது, இந்த பார்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னா அந்த இடத்துல மேனேஜ் பண்ணக்கூடிய தன்மைகள் இந்த குரு சனிக்கு இருக்கும். எனவே குரு சனி என்பது ஒரு சமூகத்துக்கும் சரி, ஒரு தனி மனிதனோட ஜாதத்துக்கும் சரி பெஸ்டான இணைவுனா குரு சனி இணைவு தான்.
கண்டிப்பா சார். guru sandaala yogam அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க, அது என்ன?
அது சண்டாளன்றது ராகுவை சொல்றாங்க, அல்லது சனி சிலர் சொல்றாங்க, குரு சனி குரு ராகு இது மாதிரி குரு சண்டால யோகம்னு சொல்றாங்க. அது வந்து இவங்க அந்த வார்த்தைகளால் ரொம்ப போட்டு குழப்புற மாதிரி நீங்க ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. பொதுவாக அமானுஷ்ய சக்திகள், அமானுஷ்யம் பற்றிய நம்பிக்கைகள் இருக்கும், தாழ்வு மனப்பான்மை எப்பயுமே இருக்கும், ஏதோ ஒரு பயம் நம்மை சுற்றி நகர் நடந்துகிட்டே இருக்கிற மாதிரியும், ஏதோ ஒரு தப்பான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கிற மாதிரி சில குழப்பங்கள் இருக்கும், மனோதிடம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், எதையுமே குறுக்கு வழியில செய்யணுன்ற ஆர்வம் இருக்கும். அதனால குரு ராகு சேர்க்கை என்பது கொஞ்சம் குழப்பமான இணைவு தானே தவிர இவங்க சொல்ற அளவுக்கு குரு சண்டாளன் அப்படின்றது சொல்ற அளவுக்கு அந்த யோகத்தை போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை. குரு ராகு இருந்தால் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் எதற்கும் பயப்படாமல் இருக்கணும். இந்த கோயில் கட்டுறது, குடும்பத்தில் கோயில் கட்டுறது, பூசாரி வேலை பார்க்கறது, கருப்பு கயிறு கட்டிட்டு அலையிறது, ஒரு பத்து பாஞ்சு கலர் கலராக கயிறு கட்டிக்கிறது, இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல போட்டா க பர்ஸை திறந்தோம்னா நிறைய சாமி போட்டாவாக இருக்கும். சாமி போட்டான்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சிவன் சிவன் முருகன் இல்லாமல் லோக்கல் தெய்வங்கள், சின்ன சின்ன தெய்வங்கள், சிறு தெய்வங்கள்னு சொல்லப்படக்கூடிய காளி கீழி முதலாக உள்ள நாலு குங்குமம் பாக்கெட் இருக்கும். இந்த மாதிரி ஆளுகள்லாம் குரு ராகு, அதாவது பயந்துகிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில, ஏதோ தப்பு நடந்துட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரியும், இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி எதையாச்சும் நம்பக்கூடிய ஆளுகளா இருப்பாங்க இந்த குரு ராகு. இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணுமே தவிர இது வந்து குரு சண்டால யோகம்னு நீங்கள் ரொம்ப நெகட்டிவான தாட்டுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் போகணும்னு அவசியம் இல்லை.
அதே மாதிரி குரு ராகு சேர்ந்தா பண இழப்பும் அதிகமா ஏற்படும்.
குரு ராகுக்கும் பணத்துக்கும் சம்மந்தம் இல்லைங்க. அதாவது வந்துங்க சனி என்பது பணம், சுக்கிரன் என்பது பணம், குரு என்பது ஜாதகர் மட்டும்தான். அப்ப குரு ராகு சேர்ந்தா அவருக்கு இழப்பு ஏற்படும் அப்படின்ற அவசியம் இல்லை. குரு மேல ராகு போகக்கூடிய காலத்துல கோச்சாரத்தை மிங்கிள் பண்ணும் பொழுது வரக்கூடிய அந்த பலன் தான். இப்போ குரு மேல ராகு போனா ஏதாச்சும் இழப்புகள் ஏற்படும்ன்ற அமைப்புல சொல்ற மாதிரி ஜாதகத்துல கூடிய குரு ராகு இணைப்பு எந்த ஒரு பண இழப்புகளையும் ஏற்படுத்தாது, ஆனால் உறவுகள் இழப்புகளை ஏற்படுத்தும். இந்த குரு ராகு யார் ஜாதகத்துல பாக்குறோமோ அந்த ஜாதகத்தை திறந்தோடனே சொல்லலாம், இந்த பையன் பிறந்து ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாலே மூணு மாசத்துக்கு பின்னாலே முக்கியமான நபர் குடும்பத்தில் இறந்துருப்பாங்க அப்படின்னு நிறைய இழப்புகளை கொடுக்கும். உறவு இழப்புகளை இந்த குரு ராகு கொடுக்கும். பண இழப்புக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை.
பெற்றோர்கள்ட்ட இருந்து குழந்தைகளை பிரிச்சு வைக்கும் சொல்றதெல்லாம்.
அதான் இப்ப பிரிச்சு வைக்கிறது வந்து குரு சந்திரன் தான் பிரிச்சு வைக்கும். அதனால குரு ராகு பிரிக்கவே பிரிக்காது. குரு ராகு வந்து குடும்பத்துல ரொம்ப வயசானவங்க அவர் பிறக்கிறப்ப இருக்கிறப்ப யாராச்சும் காலி ஆயிருவாங்க, பயத்தை ஏற்படுத்துமே தவிர குரு ராகு என்பது குழந்தையிலிருந்து பிரிக்கிறது இந்த மாதிரி எந்த வேலையும் செய்யாது. ஒரு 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 ஜாதகன் ஒரு குடும்பத்திலிருந்து பிரிந்து வளர வேண்டும் என்றால் ரெண்டு ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து சந்திரன் சூரியன், அதுக்கப்புறம் குரு சந்திரன். இந்த ரெண்டும் தான் குடும்பத்திலிருந்து பிரிக்குமே தவிர மற்ற எதுவும் பிரிக்காது.
இந்த குரு ராகு சேர்க்கை வந்து ஃபைனான்ஸ் பண்றவங்களுக்கு ஒரு சாதகமான சூழலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, சனி ராகு தான் ஃபைனான்ஸ் பண்றவங்களுக்கு சாதகம். ஏன்னா சனிங்கிறது தொழில், அந்த ராகுங்கிறது செகண்ட் கிளாஸ் பிசினஸ், இல்லைன்னா இந்த ஊக பிசினஸ், இல்லைன்னா வந்து இந்த அபரிவிதமாக அல்லது உழைக்காமல் சம்பாதிக்கக்கூடிய இந்த பேசிவ் இன்கம்னு சொல்லப்படக்கூடிய விஷயம் வந்து ராகு. இப்போ சனி ராகு சேரும்பொழுது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த கொடுத்து வாங்குறது, சீட்டு பிடிக்கிறது, மூணு சீட்டு, மீட்ரு வட்டி, ஸ்பாட் வட்டி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு சனி ராகுங்கிறது குரு ராகுக்கு அதுக்கு தொடர்பு இல்லை.
புதன் கேது இணைவு என்ன மாதிரியான விஷயம்?
புதன் கேது இணைவு சொத்து விஷயங்கள்ல வில்லங்கங்களை கொடுக்குங்க. ஏன்னா புதன் என்பது சொத்து, சொத்து விஷயத்துல வில்லங்களை கொடுக்கும். புதன் என்பது கல்வி, கல்வியில சின்ன தடைகளை ஏற்படுத்தி சரி பண்ணும். புதன் என்பது தோல், நரம்பு, இந்த மாதிரி புதன் கேது இருக்கிறவங்களுக்கு தோல், நரம்பு, பேசுறது, பார்க்கறது, காது கேட்கறது, இது மாதிரி விஷயங்களை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். காதல்ல நிறைய ஃபெயிலியர் வருது இந்த புதன் கேது, புதன் ராகு தான்.
இந்த புதன் கிரகம் வந்து எந்த வீட்டுல இருந்தா அனுகூலமான பலன்கள்?
அனுகூலம் அப்படிங்கிறது அதாவது வந்துங்க, ஜோசிக்காரங்க உங்களை ரொம்ப குழப்புறாங்க. என்னன்னா இந்த வீட்டில இருந்தா அனுகூலம், இத்தனாவது வீட்டில இருந்தா அனுகூலம், இவர் பார்த்தா அனுகூலம்னு சொல்லி சரியா புரிஞ்சுக்கணும். நமது வாழ்க்கை என்பது இப்போ எதற்காக நாம பிறந்திருக்கோம்னு நீங்க நினைக்கிறீங்க? ஓ, நம்மளுடைய இந்த இந்த ஏதோ ஒரு சிஸ்டம், ஒரு தளத்தில் இருக்கிறோம் இல்லைங்களா, ஆன்மீக தளத்தில் இருக்கிறோம். ஏன்னா நம்மளுக்குன்ற எந்த அறிவும் கிடையாது. அப்போ இங்கே எதுக்கு பிறந்திருக்கோம்னு சொல்லி எல்லா நூல்களும் சொல்லுது, நான் ஆன்மீகம் சொல்லுது அப்படின்னா இங்கே ஏதோ ஒன்று அனுபவிப்பதற்காக பிறந்திருக்கோம். இது ஒரு ஒரு எக்ஸாம் மாதிரி இங்கே ஏதோ பரீட்சைக்காக பிறந்திருக்கிறோம். இந்த பரீட்சை எதனுடைய தொடர்ச்சியாக இருக்குன்னா நான் போன ஜென்மத்தில் செஞ்ச தொடர்ச்சியை நம்ம அனுபவிக்க பிறந்திருக்கோம். அப்போ இந்த அனுபவம் என்பது ஹாப்பியாக இருக்க போகிறதில்ல. அப்போ இதுக்குள்ளே வந்து நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கும். அப்போ ஒருவேளை உங்களுக்கு தொந்தரவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தொழில் ரீதியாக தொந்தரவு வருதுன்னா உங்களுக்கு என்ன தொழில் ரீதியாக தொந்தரவு வரும்? இப்போ இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு நீங்கள் வந்து இப்போ ஒரு மீடியாக்குள்ளே இருக்கிறீங்க, உங்களுக்கு தொந்தரவுனா என்ன தொழில் வழியாக உங்களுக்கு தொந்தரவு வரும்?
நான் பண்ற தொழில இருந்து வரும்.
நீங்கள் தொழில் நீங்கள் பண்ணுற தொழில் வழியாக தான் தொந்தரவு இல்லைங்களா? அப்போ நீங்கள் மீடியா பண்ணுறீங்க, ஏர்போர்ட்டில் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ண போகிறது இல்லைங்களா? அப்போ ஒரு மனிதனுடைய தொந்தரவு என்பது அவனுடைய தொழில் தான். அப்போ ஒருத்தனுக்கு தொந்தரவு கொடுக்கணும்னா என்ன செய்யணும்னா அவனுக்கு அந்த தொழிலை கொடுக்கணும் இல்லைங்களா? அப்போ அவன் நிம்மதியாகவே வாழக்கூடாது ஒருத்தன் அப்படின்னா, ஒருத்தன் வந்து ஆட்டோவை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கணும்னா அவனுக்கு என்ன தொழில் கொடுத்தா சரியா இருக்கும்? ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தா சரியா இருக்கும் இல்லைங்களா? அப்போ ஒரு மனிதன் எதன் வழியாக துன்பப்பட போகிறான் அப்படிங்கிறது ஜாதகம் சொல்லுவோம். அப்போ ஒருத்தனுக்கு என்ன தொழில் வரணுன்றது அவன் அவன் என்ன துன்பப்பட போகன்றது ஒரே கிரகம் தானே. அப்போ ரெண்டும் ஒரே கிரகம் தான் குறிப்பிடும். அப்போ ஒரு கிரகம் வலுவாயிருச்சுன்னா ஒரு ஜாதகத்தில் அதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே நடக்கும். நிறைய பேர் ஜோசிக்காரங்க அது வலுவா இருக்கு, பலமா இருக்கு, யோகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி யோகமா இருந்துச்சுன்னா மொத்தத்துக்கு போட்டு தள்ளிடும். ஆனால் ஜோசிக்காரங்க உங்களை குழப்புவாங்க. நீசமா இருந்ததுனால அது கெட்டதும், உச்சமா இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு யாருக்கெல்லாம் சூரியன் உச்சமா இருக்கும், சூரியன் உச்சம்னா சித்திரை மாசத்துல பிறந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன். சித்திரை மாசத்துல பிறந்தவங்களுக்கு பழமொழியே இருக்குது, சித்திரை அப்பன் திருவிழேன்னு பழமொழி இருக்குது. அப்ப சித்திரை மாசத்துல பிறந்தவங்களுக்கு அப்பாவுடைய அன்பு இருக்காது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சித்திரையில பிறந்தவன் அப்பனை தின்றுவான்னு சொல்லி பழமொழியே இருக்குது. அப்ப சூரியன் உச்சமா இருந்தால் சூரியன்றது தந்தை. அப்ப சூரியன் உச்சமா இருந்தால் எப்படி இருக்கணும்? அங்க அப்பா பவரா இருக்கணும். ஆனா நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பாவுடைய பவர் இருக்காது. அப்போ ஒரு கிரகம் உச்சமானாலும் பவர் தான். நிறைய அரசு வேலையில இருக்கவங்களுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் நீசமா இருக்கும். அப்போ சூரியன் நீசமாயிருச்சு, அவர் சூரியன் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்றதில்ல, அவர் அரசு வேலைக்கு போன காரணம் சூரியன் தான். அப்போ ஒரு கிரகம் பலமானாலும் பலவீனமானாலும் ரெண்டும் ஒரே பலனை தான் செய்யும், ரெண்டையுமே கலந்து தான் செய்யும். எனவே இங்கே யோகா யோகம் அதெல்லாம் இல்லை. ஒரு ஜாதகத்துல நாலு மூலையில புதனை பார்த்துட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை இருக்கிறீங்க நாலு மூலையில புதனை பார்த்துட்டா அங்கே புதன் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அப்போ புதனுடைய உறவுகள் கெட்டு போகும்.
புதனுடைய உறுப்புகள் கெட்டு போகும், புதனுடைய நோய்கள் வரும், புதனுடைய தொழில் வரும். அப்போ இதை ஃபுல்லாக இந்த ஜாதகர் அனுபவிப்பார். அப்போ எதற்காக நம்ம பிறந்திருக்கோம்னா நம்ம அதுக்காக தான் பிறந்திருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ புதன் பவர் ஆயிடுச்சுன்னா புதன் என்னென்னலாம் சொல்லுதோ அதெல்லாம் அனுபவிப்போம் நம்ம வாழ்க்கையில. அப்போ இது மாதிரி ஒன்பது கிரகங்கள்ல எது பவராக இருக்கும்? இப்போ சில ஜாதகங்கள்ல ஒன்பதும் பவராக இருக்கும், சில ஜாதகங்கள்ல ஒன்று பவராக இருக்கும். அப்போ எது ஒன்பதும் பவராக இருந்தால் என்ன அர்த்தம்? ஒன்பது பக்கமும் அடி விழுக போகுதுன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ அப்படி தான் புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து ஜாதகத்தில் யோகமானது, யோகியானது, பலமானது, பவர்ஃபுல்லானது எல்லாமே ஒரே ஒரே இதுதான். எல்லாமே நெகட்டிவையும் தரும், பாசிட்டிவையும் தரும். எனவே ரொம்ப போட்டு இந்த புதன் பவர் ஆயிடுச்சுன்னா என்ன அப்படி ஆயிர போறேன்னா அது பிரச்சனையும் வரும்ன்றது புரிஞ்சுக்கணும்.
ஓகே, ஒரு ஜாதகத்துல மூணு நாலு கிரகங்கள் ஒரே கட்டத்துல இருந்தா என்ன மாதிரியான பலன்?